வணக்கம், welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சாஃப்டான ஸ்வீட்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன பொருள் வச்சு செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம செய்ய போகிறது javvarisi poorana kozhukattai. இதுக்கு ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசியை நல்லா கழுவிட்டு திருப்பி ஒரு கப் ஊற்றி 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து நம்ம எடுத்துருக்கிறது 100 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு. நான் 1 மணி நேரம் ஊற வச்சு தண்ணி வடிச்சிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை குக்கரில் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். ஊற வச்ச javvarisi நல்லாவே ஊறிடுச்சு பாருங்கள். இதை கையால் நல்லா மசிச்சும் விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா மிக்சியில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப வழுவழுன்னு அரைச்சிடாமல் எடுத்துக்கணும், தண்ணி சேர்க்காம. இப்போ நம்ம javvarisi அரைச்சி முடிச்சாச்சு. இதுக்கப்புறமா இதில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அங்கங்கே javvarisi இருக்க மாதிரி தான் இருக்கும், இருக்கட்டும். வேக வச்ச கடலைப்பருப்பும் நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ இதை தண்ணி வடிச்சிட்டு நல்லா தண்ணிலாம் ட்ரை ஆனதுக்கப்புறமா மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு கடலைப்பருப்பு வந்தது, அதனால் அரை கப் அளவுக்கு வெல்லம். இந்த வெல்லத்தோட 3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா கரையட்டும். நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு முறை வடிகட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சப்போஸ் ஏதாவது தூசி ஏதாவது இருந்ததுன்னா கூட நமக்கு வடிகட்டிட்டோம்னா நல்லது. வெள்ளைப்பாகு இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பு, இதுக்கு பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை. அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கப்புறமா இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய், கொஞ்சமாக துருவன தேங்காய், ஏலக்காய் தூள் ஒரு பிஞ்சு, ஒரு வாசனைக்காக நம்ம சேர்க்குறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்க தண்ணிலாம் நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா உருண்டையாக உருட்டுறதுக்கு ஈஸியாக வந்துடும். இது ஆறட்டும். பூரண கொழுக்கட்டை செய்கிறதுக்கு மாவு ப்ளஸ் பூரணம் ரெண்டுமே ரெடியாக இருக்குது. நம்ம சாதாரணமாக வீட்டில் விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் கொழுக்கட்டை செய்வோம் பாருங்கள், அதே மெத்தடில் பூரணம் உள்ளே வச்சுட்டு இதை உருண்டையாக ரெடி பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஓரங்களெல்லாம் நல்லா மடக்கி விட்டுட்டு உருண்டையாக ரெடி பண்ணிவிட்டு ரெடியான இந்த உருண்டையை தேங்காய் துருவலில் ஒரு தடவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேக வச்சு சாப்பிடும் பொழுது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொழுக்கட்டையோட சைஸ் மட்டும் அவங்கவுங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நான் ஒரு சின்ன டென்னிஸ் பால் அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா மாவையும் உருண்டையாக ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேங்காய் துருவலில் போட்டு ஒரு முறை புரட்டி எடுத்து வச்சிடலாம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இட்லி தட்டில் ஆவியில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட கொழுக்கட்டையும் சூப்பராகவே வெந்துருச்சு. இந்த தேங்காவோட வாசனையோட ரொம்ப சூப்பராக நம்மளுடைய கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி இந்த ஸ்டஃபிங்க்கு கடலைப்பருப்பை சேர்த்துருக்கேன். நீங்கள் வெறும் வந்து தேங்காய் பொட்டுக்கடலை போட்டு கூட செய்யலாம். வெறும் தேங்காய் வெல்லம் மட்டும் சேர்த்து கூட செய்யலாம். ஈவினிங் வந்து பசங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்த உடனே கொடுக்கறதுக்கு ரொம்ப சூப்பரான நம்மளுடைய ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஈஸியான இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஜவ்வரிசியில் இது செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண ஜவ்வரிசி பூரண கொழுக்கட்டை உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நான் வேறொரு வீடியோவில் சீக்கிரமாகவே சந்திக்கிறேன். Until then it's bye from Kavitha. Thank you.